வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி வாழைப்பூ வந்துட்டு நம்ம பொரியல் தான் பண்ண போகிறோம். நம்ம கிராமத்து முறையில் எங்கள் கிராமத்தில் இந்த மாதிரி ஒரு வகையிலையும் செய்வாங்க. அப்புறம் மல்லாட்டத்தூள், தேங்காய் தூள் இந்த மாதிரி போட்டுமே செய்வாங்க. நான் வந்துட்டு இன்றைக்கி பாசி பருப்பு தான் எடுத்திருக்கேன் அதில் போட்டு செய்யறதுக்காக. இது வந்து பார்த்திங்கன்னா பருப்பு பருப்பு இந்த பருப்பு வந்துட்டு கடையில் வாங்க கிடையாது, வீட்டிலே ரெடி பண்ண பருப்பு. பச்சை பயிர் வந்துட்டு அம்மா வீட்டு நிலத்துல இருக்கு இல்லையா, அந்த நிலத்துலேருந்து பயிர் எடுத்து அவங்களே ரெடி பண்ணி எனக்கு கொஞ்சம் பருப்பு கொடுத்தாங்க. நானும் வாங்கிக்கிட்டேன். இப்போ நான் வந்துட்டு வாழைப்பூ க்ளீன் பண்ணதெல்லாம் வீடியோ எடுக்க கிடையாது. இப்போ இது க்ளீன் பண்ணி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஃபில்ட்ரு பண்ணி இதில் லைட்டாக உப்பு தூள் மட்டும் போட்டு வேக வச்சுருக்கேன். இது க்ளீன் பண்ணுறது வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படிங்கிறத வேறு ஒரு வீடியோவாக போடுறேன். இந்த மாதிரி சிறுவை கட் பண்ணி அதை லைட்டாக உப்புத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்துட்டு நம்ம இந்த பாசி பருப்பு இல்லையா, இதை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு அதில் ஒரு கொஞ்சம் ஒரு ரெண்டு பூண்டு அளவுக்கு எடுத்துக்கிட்டேன் நான். கொஞ்சம் வாழைப்பூ அதிகமாக இருக்கே அப்படிங்கிறதுனால பூண்டு நீங்கள் அதிகமாகவும் போடலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது தானே. அதனால் தேவையான அளவுக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு பூண்டு போட்டுக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி போட்டிருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையும் போட்டு லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக வைக்க போகிறேன். பாருங்கள், இதை நார்மலாக வேக வச்சாவே நல்லா வெந்துடும். ஆனால் குக்கரில் போட்டு வேக வைக்கிறதுனால ரொம்பவே நைஸாக வெந்துடுச்சுங்க. அது வேகிறதுக்குள்ளார நம்ம வந்துட்டு இந்த வெங்காயம் ஒன்று எடுத்து அதையுமே க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கலாம். பருப்பு பாருங்கள் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த தக்காளியை முழுசாக தானே போட்டிருக்கோம், அந்த தக்காளியை அப்படியே முழுசாக எடுத்து அப்பால ஒரு தட்டில் வச்சிட போகிறேன். இந்த பருப்பை மட்டும் நல்லா மசிச்சிக்க போகிறேன். அந்த பூண்டு இருக்கும் கூட, அந்த பூண்டுமே நல்லா மசிஞ்சிடும் பருப்போட கூட சேர்ந்து. இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா வாழைப்பூ. வாழைப்பூ வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு அந்த ஒரு ஒரு மாதிரி இருக்கும், அதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணுறத கண்டிப்பாக வேறு ஒரு வீடியோ போடுறேன். இப்போ அந்த வாழைப்பூ வந்துட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ வாணலை வச்சு வாணலில் லைட்டாக எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை வெங்காயம் இதை போட்டு நல்லா வதக்கிப்போம். நல்லா பொன்னிறமாக செவரட்டும். நல்லா செவர்ற லெவலுக்கு வதக்கிக்கிட்டு அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதுவும் வெந்துடுச்சு. அது இருந்தாலும் எண்ணெயில் போட்டு லைட்டாக அப்படி ஃப்ரை பண்ணணும். அந்த தக்காளியும் எடுத்து அப்படியே போட்டு நசுக்கி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா அப்படி ஃப்ரை பண்ணிவிட்டு அதே மாதிரி ஒரு சின்னதாக டிப்ஸு சொல்கிறேன், ஷார்ட் வீடியோவிலையும் சொல்லியிருக்கேன். நம்ம குழம்புக்கு வந்துட்டு இந்த தக்காளியை பச்சை தக்காளியை அப்படியே அரிஞ்சு வதக்கும் போது சீக்கிரமாக வதங்காது.
இந்த மாதிரி பருப்பில் போட்டு நம்ம சாம்பார் வைக்கும்போது எப்படியா இருந்தாலும் பருப்பு வேக வைப்போம். அந்த பருப்பில் போட்டு வெந்ததுக்கப்புறம் அப்படியே எடுத்து வச்சு அதை எண்ணெயில் போட்டு வதக்கும்போது ஒரு செகண்டில் நல்லா வதங்கிடும். அந்த மாதிரி தான் நான் அடிக்கடி செய்வேன். அடுத்ததாக நம்ம தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இந்த வாழைப்பூ நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு நல்லா ஒரு நாலு பரட்டு பரட்டுவோம். ஒரு கொஞ்ச நேரம் பரட்டுவோமே. தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருப்போம். நம்ம இன்னும் காரத்துக்கு எதுவுமே போடாமல் இருக்கோம். நான் வந்துட்டு இது நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா தான் காரத்துக்கு நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, நான் பெரும்பாலும் நிறைய வீட்டில் மிளகாய்த்தூள் வந்து வீட்டிலே ரெடி பண்ணிப்பேன். அதை தான் நிறைய குழம்புக்கு யூஸ் பண்ணுவேன். இது நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு கொஞ்ச நேரம் அப்படி நல்லா அந்த ஏற்கனவே நம்ம வேக வச்சுருக்கோம், இருந்தாலும் அதை கொஞ்ச நேரம் கைவிட்டு வதக்க விட்டு அதுக்கப்புறமா நம்ம காரத்துக்காக மிளகாய்த்தூள் தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டுப்போம். மிளகாய்த்தூள் போட்டு நல்லா கொஞ்ச நேரம் அப்படி அந்த பச்சை மிளகாய்த்தூள் வாடை போகணும் இல்லையா, இல்லைன்னா அந்த ஒரு மாதிரி அந்த வெடுப்பு அடிக்குன்னு சொல்லுவாங்க. பச்சை மிளகாய்த்தூள் போடும்போது அதை ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னா அந்த பச்சை வாடை அப்படியே வரும், மிளகாய்த்தூள் வாடை. அதனால் ஒரு கொஞ்ச நேரம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த நம்ம வேக வச்சு பருப்பு வச்சுருக்கோம் இல்லையா, லாஸ்ட்டாக இதை வந்துட்டு அந்த நல்லா மசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பருப்பை போட்டு நல்லா இந்த மாதிரி கிளறிக்குவோம். இந்த பருப்பு வந்துட்டு எல்லா இடத்துலையும் எல்லா வாழைப்பூலையும் நல்லா ஒட்டணும். அந்த மாதிரி நல்லா கலரி விட்டோம்னா கலரே சேஞ்ச் ஆகுங்க, ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் கிராமத்தில் இந்த பருப்புக்கு பதிலாக மல்லாட்டத்தூள் பெரும்பாலும் நிறைய மல்லாட்டத்தூள் போடுவாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா தேங்காய் தூளுமே போட்டு செய்வாங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு தூளுமே இந்த மாதிரி போட்டு செய்வாங்க. பாருங்கள் எவ்வளோ ஒரு டேஸ்ட்டான வாழைப்பூ ரெடி ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு டைம் நீங்கள் இந்த மாதிரி பாசி பருப்பு போட்டு செஞ்சு பாருங்களேன், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.